சுபவீ வந்து வைரமுத்துவுக்கு முத்தமிழ் பேரறிஞர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. கடுமையான அது எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு.
ஆ
உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ஆ நீங்கள் கேட்டீங்க. எனக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில் தான் நான் பயணிக்கிறேன். இருந்தாலும் வந்து வைரமுத்து மேலேயோ அமீர் மேலேயோ எனக்கு வந்து சரியான அபிப்பிராயம் கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் சுபவீ வந்து கருணாநிதியை மிஞ்சி மிஞ்சி போயிடக்கூடாது வைரமுத்துன்றதுக்காக முத்தமிழ் அறிஞர் பட்டத்தை வாங்காதீங்க அப்படின்னு கெஞ்சி காலில் விழுறாரு. காலில் விழுந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து வைரமுத்தே பதில் சொல்கிறாரு. என்னய்யா 32 பேர் வாங்கிறாங்களா, அப்போல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்காத நீங்கள் 33வது ஆளாக எனக்கு கொடுக்குறப்போ தமிழை உனக்கு வந்து இந்த முத்தமிழ் அறிஞர் பட்டம் வேணா உங்களுக்கு கசக்குதா அப்படின்னு வந்து கேவலமாக முகத்தில் அடித்த மாதிரி அது எதையோ கொண்டு அடிப்பது போல் வந்து வைரமுத்து வந்து சுபவியை அடிச்சிருக்கிறாரு. ஆனால் உண்மையிலேயே பார்க்க போனால் சுபவியாகட்டும் வைரமுத்து ஆகட்டும் ரெண்டு பேருமே இவ்வளோதான். ஏன்னா வந்து திமுகவினுடைய கடைசியில் போய் அண்ணா அறிவாலயத்தினுடைய கொத்தாடிமுக தான். என்னதான் தமிழ் தமிழ்னு பேசுனாலும் வந்து கடைசியில் விற்கிறது வந்து திராவிட கூட்டத்தில் தான் வந்து அவங்களுடைய பொருளை விற்பாங்க. அந்த மாதிரியான ஆளுங்க தான். அதனால் வந்து நம்மளுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் மாற்று கருத்து இருந்தாலும் வந்து வைரமுத்துக்கு முத்தமிழ் அறிஞர் கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னா உனக்கு என்ன வந்து உனக்கு எங்கே நோவுது? உனக்கு கருணாநிதியே அவ்வளோ கேவலமாக பேசியிருக்க. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஆளாக தூண்டி விடுற. ஃபர்ஸ்ட்டில் வந்து தியாகத்தை தூண்டி விட்ட, சுந்தரவல்லியை தூண்டி விடுற, இருக்கிற எல்லாரையும் எல்லா வாடகை வாய்க்கும் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ஒரு பேரம் பேசி இன்னைக்கு நடத்துறதை வந்து அதை இவங்கெல்லாம் அசிங்கமாக சொல்லுவாங்க மாமா மாமான்னு. நான் அந்த வார்த்தையை பயன்படுத்த விரும்பல. அந்த வேலையை ஏன் பண்ணுற நீ? உனக்கு இருக்கிற அறிவுக்கு வந்து இலக்கிய இலக்கணம் பேசினாவே உனக்கு காசு சம்பாரிச்சிடலாம். நீ போய் ஒட்டு திண்ணையாக இருந்துக்குன்னு இந்த மாதிரி கேவலப்பட்டு உன் மீசைக்கு இருக்கிற மீசையில் இருக்கிற முடி அளவுக்கு கூட உனக்கு அறிவு இல்லாமல் போச்சு சுத்தமாக. இந்த அளவுக்கு கேடு கெட்டு போயிட்ட நீ. கேடு கெட்டு போனது இல்லாமல் ஐயா தியாகம்லாம் வந்து கேவலப்படுத்துகிற அளவுக்கு ஆகிட்ட நீ.
சட்டம் ஒழுங்கு வந்து கருணாநிதி ஆட்சியில் எப்படி இருக்கு?
இவர் சொல்கிறாரு, இப்போ நீ வந்து கருணாநிதி இறந்துட்டாரு, அவரை பற்றி பேசுங்க. இன்னைக்கு பேசுகிறேன்னா வந்து சட்ட ஒழுங்கை பற்றி பேசுங்க, அதை பற்றி பேசுங்க, இதை பற்றி பேசுங்க. இதுக்கெல்லாம் மூல காரணமே அஸ்திவாரமே கருணாநிதி தானே. சட்ட ஒழுங்குன்றது பிரச்சனைக்கு உதயகுமார்ன்ற சாவடிச்சுட்டு டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சான்ற தம்பியை குழந்தைய சாவடிச்சுட்டு அவரை போயிட்டு நீ தானா தற்கொலை பண்ணிக்கினான்னு அவங்க அப்பாவே என் பிள்ளை இல்லைன்ற அளவுக்கு சொன்ன ஆள் தானே கருணாநிதி. நீ என்னமோ மேதாவி மாதிரி கருணாநிதியை பற்றி பேசுகிற. ஆரம்ப கட்டமே அதாவது கொலை, அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, எல்லாருமே எழுதுறப்ப சொல்லுவாங்க, இவங்க ஒரு கார்ட்டூன் போட்டு எழுதுனா, இவங்க ஒரு சித்திரம் போட்டு எழுதுனாங்கன்னா அதே மாதிரி காங்கிரஸ்காரங்களும் சித்திரம் போட்டுவாங்க. கொலை பாதகம் தான் எழுதுவாங்க. உனக்கு நிறைய தலைங்களை போட்டு தான் எழுதுவாங்க. அதெல்லாம் நாங்கள்லாம் 1967 69 பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம். அந்த அளவுக்கு கொலை பாதகம் கொலை பாதகம் கருணாநிதி தான் போடுவாங்க. எப்படிங்கிறப்ப வந்து இன்னைக்கு வந்து நீ வந்து கருணாநிதியை தூய்மைப்படுத்தணும்னு நினச்சி தெரு தெருக்கோ வீட்டு வீட்டுக்கோ சிலை வச்சுனா கூட இன்னைக்கு நடக்கிற சிலைலாம் என்ன, முஜிபுர் ரஹ்மான் வங்கதேசத்தை வந்து அந்த அளவுக்கு இது பண்ணார். இன்னைக்கு சூழ்நிலை என்ன, அவர் தலையாக உடைக்கிறாங்க. யார் சிலையாக இருந்தாலும் உடச்சி தான் போடுறாங்க. ஏன்னா வந்து காலத்தால் வந்து சரியான செயலை செய்தவங்க மட்டும்தான் நிற்பாங்க. அவங்களே இன்னைக்கு வந்து தோழர் லெனினுக்கே வந்து அந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டது. ஆனால் நீங்களாம் ஏமாத்துறோம். நீங்கள் கருணாநிதிக்கு என்னதான் பொன்முலாம் பூசினாலும் அது எப்பவுமே இரும்பு தகுடுதான்றது வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறது தான் நாம் தமிழருடைய கட்சியினுடைய ஒரு ஒரு தமிழ் இன அணுக்களுடைய கடமை. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு 2009 துரோகம் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் நாங்கள் ஒரு காணொலியில் கூட பார்த்தேன், நீங்கள் 2009 வரைக்கும் மௌனித்து இது மாதிரி இருந்தீங்களே, இவங்களை நம்பிக்கை இருந்தீங்களா? நாங்கள் தமிழர் நினச்சின்னு இவங்க எதனா பண்ணுவாங்கன்னு நினச்சிருந்தோம். அப்புறமா தான் தெரிஞ்சு இவங்க தமிழரே இல்லைன்னு. அதை புரிஞ்சுக்கிறதுக்கே 60 வருஷம் 50 வருஷத்தை கடத்திட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. அதை புரிஞ்சிருந்தோடு தான் உங்களை எந்த அளவுக்கு துரோகின்றதை வந்து வெளிப்படுத்துறது தான் எங்களுடைய தலையாய கடமை.
ரகுபதி அமைச்சர் ஒருத்தர் வந்து ராமருடைய ஆட்சி தான் நடந்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
நீங்கள் ரகுபதியை பற்றி கேட்குறீங்க. ஐயா ரகுபதி அவர்கள் வந்து திராவிட கழகம் திமுக கழகத்துலேருந்து மாறி பாஜகவுக்கு பிஜேபிக்கு போகிறதுக்கான திட்டமிடல் செய்துட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து இதில் இருந்தால் வந்து ஒவ்வொருத்தராக உள்ளே போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் வந்து நம்ம இப்போ ஒரு போட்டு வைப்போம் அப்படின்ற மாதிரி ராமர் ராமர்ன்ற கோஷம் போகிறவங்க கிட்ட நான் போய் சேர்ந்துடலாம் பாரு, நான் அன்றைக்கே ராமர் ஆட்சி நடக்குது அப்படின்னு சொன்னன்ற மாதிரி பெரியாரை மறக்கடிச்சிட்டாரு, அண்ணாதுரையும் மறக்கடிச்சிட்டாரு, கலைஞரையும் கருணாநிதியும் மறக்கடிச்சிட்டாரு. இன்னைக்கு வந்து ராமரை எடுத்துட்டு ராமர் ஆட்சி நடக்குதுன்ற, ராமர் ஆட்சி நடக்குதுன்னா ராமர் ஆட்சின்னா கொலைக்கு ஃபேமஸான ஆட்சின்ற மாதிரி ஒரு 600-700 கொலை நடந்துருக்குது 3 மாதத்தில். இதுதான் வந்து ராமர் ஆட்சியினுடைய அறிவுரை. கேட்டால் வந்து அவங்கவுங்க முன்பகையில் பண்ணிக்கிறாங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாது. சட்டத்துறையை வச்சுன்னுக்கிற அமைச்சர் பேசுகிற பேச்சு வந்து கையால் ஆகத்தனமாக இருக்குது. இதுதான் ரகுபதி பேச்சுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்க முடியும். தவிர அவர் ராமர் ஆட்சியும் கொடுக்க முடியாது, ராவண ஆட்சியும் கொடுக்க முடியாது, எந்த ஆட்சியும் கொடுக்க முடியாது. இருக்கிற ஆட்சியில் ஒட்டின்னு அவர் சொத்தை காப்பாற்றின்னு போனோம், அவ்வளோதான்.
தமிழர்கள் ராவணனுடைய இது கொண்டாடுறாங்க. இந்த இடத்துல தமிழ்நாட்டில் வந்து அவங்க ராமரை பற்றி பேசுறாங்கன்னா அப்போ திமுக பிஜேபி பார்த்து பயப்படுதா?
திமுக எந்த நாளில் பிஜேபி பற்றி பயப்படல? இப்போ நீங்கள் கேட்குறீங்க, புதுசாக கேட்குற மாதிரி இருக்குது. திமுக எந்த நாள்லேருந்து பிஜேபி பற்றி பயப்படல? நீங்கள் இங்கே பேசுவாங்க, பேசணுன்னா அங்கே போய் பாருங்களேன், அப்படியே காலில் விழாத குறையாக தான் இருப்பாங்க. மறைவில் இருந்தால் காலில் கூட விழுந்துருவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அது வெளிச்சத்துக்கு வந்துடும் தொட்டு காலில் விழாமல் கூட இருப்பாங்க. கேட்டால் வந்து பிஜேபி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்புன்னு. பிஜேபி எதிர்ப்புன்றது வந்து அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலத்தில் இருந்த அளவுக்கு கூட கடுமையாக எதிர்த்தாங்க. ஏன்னா அதுதான் வந்து சொல்கிறோம், ஜெயலலிதா வந்து அதுதான் சொல்கிறோம். எப்படின்னா வந்து கடுமையாக எதிர்த்தாங்க. லேடியா மோடியான்றதுக்காக தான் அவங்க இறந்தாங்க. ஆனால் அந்த வகையில் இருந்து கூட கடுமையாக எதிர்த்து தான் சாதிச்சு காமிப்பேன்னு வந்து சாதிச்சு காமிச்சு வெற்றி பெற்றாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, என்னதான் 40 எம்பி வெற்றி பெற்றாலும் நாங்கள் உங்களுக்கு எப்பவுமே கொத்த அடிமை தான், நாங்கள் இப்படி பேசுகிற மாதிரி பேசின்னு இருப்போம், எங்களை நீங்கள் கொஞ்சம் கவனிக்காமல் விடுங்க, எங்களுடைய 8 லட்சம் 10 லட்சம் சொத்து 8 லட்சம் 10 லட்சம் கோடி சொத்து இருக்குது, அதை பாதுகாக்கணும், அதனால் எங்களை கண்டுக்காமல் விடுங்கன்னா வந்து இப்படி ஒரு எதிர்ப்பு ஒரு பக்கம் மக்கள் மத்தியில் இருக்கிற மாதிரி காமிச்சின்னு அதாவது இஸ்லாமிய கிறிஸ்துவ வாக்குகளை வாங்குறதுக்காக இருந்துன்னு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி என்னென்ன சொல்லுதோ அது அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி எங்கள் அமுல்படுத்திடுவாங்க. என்ஐலேருந்து எல்லா சட்டத்தையும் அமுல்படுத்திடுவாங்க. கேட்டால் வந்து நாங்கள் பிஜேபி எதிர்ப்பு, நம்மளை வந்து பிஜேபி பி டீம்னுவாங்க. பிஜேபி பி டீமு ஏ டீம்லாம் கிடையாது, மொத்த டீமு திமுக தான்.
நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொன்ன சீமான் அவர்கள் அவருடைய கட்சிக்காரங்களெல்லாம் வந்து ஒரு உறமுறையில் பேசுகிறாரு, உறவுகளெல்லாம் வந்து திட்டுறாரு, உறவேன்றாரு ஆனால் வேற மாதிரி திட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்
இதுக்கு அந்த கட்சியினுடைய நீங்களாம் வந்து எப்படி அதை எதிர்பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்து என்ன?
ஐயா, நீங்கள் கேட்கறது சரியான வேலை. 2011-12 வந்து கலந்தாய்வுக்கு போகிறப்போ அவர் எப்படி பேசுவார்னா வந்து எல்லாரும் இருப்பாங்க, எல்லாரையும் வாடா போடான்னு தான் பேசுவார். ஏன்னா எல்லாரும் சின்னவங்க தான், சின்னவங்களை எல்லாருமே வாடா போடான்னு தான் பேசுவார். என்னடா எப்படி அரசகுமார் அப்படி அரசகுமார் அப்படி இப்படின்னு தான் ஆனந்தராஜ் எப்படிங்கிற அப்படின்னு தான் கேட்பார். ஆனால் அதே அவருடைய மூத்தவர் வந்து ஐயா எப்படி இருக்கீங்கன்னு கேட்பார். அவர் நேற்று பேசின பேச்சுன்னு அதான் சொல்லிக்கிறாரு. ஐயா ஐயான்னா ஐயா, வாடானா வாடா, போடானா போடா, இதுதான். அதாவது வந்து அவருக்கு சின்னவங்களை வந்து தம்பியாகவும் பார்க்குறாரு, பெரியவங்களை வந்து அண்ணனாகவும் அப்பாவாகவும் பார்க்குறாரு. இதுதான் மனித மாண்பு. அதான் உறவு முறையாக ஃபஸ்ட்டில். இப்போ நான் கூட வந்து ஒரு 10 நண்பர்கள் இருக்காங்க, அவங்கள தான் வாடா போடான்னு பேசுவேன். மற்றவங்களை எல்லாரையும் வாங்க போங்கன்னு தான் பேசுவேன். இத்தனைக்கு வந்து அவங்க என்னுடைய வயசுல ஒரு வயசு அரை வயசு பெரியவனா தான் இருப்பான். 1000 பேர் கூட பழகுறேன், ஆனால் 10 பேரை மாத்திரம் வாடா போடான்னு சொல்றது காரணம்னா என்னோட உரிமை அவங்க கிட்ட தான் நிலைநாட்ட முடியும். ஏன்னா அவங்க வந்து எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்காங்கன்னு வந்து எனக்கு தெரியும். அவங்கள தான் நான் வாடா போடான்னு சொல்ல முடியும். மற்றவங்கெல்லாம் வாடா போடான்னு சொன்னால் அவனும் வாடா போடான்னு தான் சொல்லுவான். அவன் வந்து சொல்ற வாடா போடா வேற. இது வந்து அன்பு, எங்களுடைய பாசத்தை வந்து பரிமாறதுக்கான வார்த்தையே வாடா போடா தான். ஏன்னா கல்வி கற்கிறதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் நட்பாக இருக்க தொட்டு அது மாதிரி பண்ணுறோம். அதே மாதிரி கட்சியில் கடுமையாக பணியாற்றுறவங்கள தான் வந்து அவர் வாடா போடான்வார். அதுவும் வந்து அவருடைய வயசுல குறைவாக இருக்கும்ல. அதே மூத்தவராக இருந்தாங்கன்னா ஐயான்னு சொல்றது தயங்குறது கிடையாது. என்னையே ஐயான்னு தான் சொல்லியிருக்காரு. ஐயா சொன்னால் கேட்டுப்பாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு தெரியும். இது ராஜீவ்காந்திக்கும் தெரியும். ஏன்னா வந்து நான் பொய்யெல்லாம் பேசுறது கிடையாது. எந்த இதுவாக இருந்தாலும் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட பொய் பேச மாட்டேன். அதனால வந்து எங்கே கேட்டாலும் சொல்லுவேன். இப்போ என்னுடைய கருத்து தான் நான் சொல்லுவேனே தவிர யாருக்கும் வந்து இந்த சொம்பு அடிக்கணுன்ற வேலைலாம் எனக்கு கிடையாது. ஏன்னா வந்து நான் ஒரு மாதிரியான ஆள் தான். எப்படின்னா வந்து எதுக்கும் ஆசைப்படுறதில்லை. நான் சொல்லுவேன் அப்புறம் நண்பர்கிட்ட கூட, நான் நீ உனக்கு என்னடா பொறாமை வருதுண்ணா, நான் பொறாமை போடணுன்னா அதான் நான் பண்ண பார்த்து பொறாமை பண்ணணும், உன்னை பார்த்து ஏன்டா நான் பொறாமை போட போகிறேன் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கான திருக்குறளும் கற்றுக் கொடுக்குது, தொல்காப்பியமும் கற்றுக்குது, உலகத்தில் மாண்புகளை கற்றுக் கொடுக்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாண்பெல்லாம் படித்து தான் வந்திருக்கோம். மாண்பே இல்லாமல் இன்னைக்கு போய் ஒரு கட்சியில் ஒண்டி பிழைக்கிற நீங்கள் சீமான்களையும் சீமான் தம்பிகளையும் தரக்குறைவாக பேசுறது வந்து சரியாக இருக்காது. யார் பேசினாலும் சரி, நீங்கள் காலத்தால் வந்து புறந்தள்ளப்படுவீங்க. வரலாறு வந்து உங்களை வந்து இன துரோகிகளாக அடையாளம் காட்டுன்றது வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்கலைக்கழகத்தில் வந்து ஆசிரியருங்க பேராசிரியருங்க தேர்வு வந்து எப்படி நடந்துக்குதுன்னா, உலகத்துக்கே ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். மஸ்டோல் ஊழல்னு வந்து முதியோருங்களுக்கெல்லாம் தெரியும். அதான் என் வயசை ஒருத்தவங்களுக்கெல்லாம் தெரியும். என்னுடைய வயசு இல்லை என்னுடைய கூடுதல் வயசு இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் மஸ்டோல் ஊழல்னு. வேலைக்கே போகாமல் கையெழுத்து போட்டு சம்பளத்தை கார்பரேஷனை அழுத்தின காலம் வந்து திமுக ஆட்சியில் வந்து நடந்தது. அது வந்து பெரிய ஊழலாக வந்து பேசப்பட்டது. அதே நவீன கால ஊழல் தான் வந்து இன்றைக்கி வந்து பேராசிரியர்கள்லாம் வந்து எல்லா கல்லூரியிலும் ஒருத்தர் வந்து 32 கல்லூரியில் வந்து ஒரே நேரத்தில் வந்து முழு நேர பணியாளராக பணியாற்றுறாரு. இந்த மாதிரியான கேவலமான, அதாவது நவீன விஞ்ஞானத்தின் வழியாக கேட்டால் ஆதார் கார்டில் வந்து டேட்டா மாற்றிட்டாங்க, அதை மாற்றிட்டாங்கன்னு வந்து சாக்கு போக்கு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு கேவலமாக ஒரு கையால் ஆகாதத்தான ஆட்சி நடக்குதுன்னா இவங்களை போய் உலகத்தில் முதலீடை கேட்டானா இதெல்லாம் காரணமானா என்னடா இவ்வளோ கேவலமாக நடத்துறீங்க, ஒரு திருட்டை கூட ஒழுங்காக செய்ய தெரியாமல் இது மாதிரி பண்ணிருக்கீங்க, இவ்வளோ பட்டவர்த்தனமாக திருடுவீங்களா? பச்சா பாவதமே பார்க்காம இந்த அளவுக்கு திருடுறீங்களே, அடிமடியில் ஏழை மக்களுடைய சொத்தெல்லாம் இப்படி கபலீகரம் பண்ணுறீங்களா, உங்கள் ஆட்சியை காரியம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் மடை மாற்றுறதுக்கு தான் வந்து இன்றைக்கி சீமானுடைய பேச்சும் தம்பிங்களுடைய பேச்சும் வந்து வலைவலியில் விட்டு இதை ஒரு பெரிய பேசும் பொருளாக பேசி மீடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் இன்றைக்கி இருக்கிற எல்லாமே கூலிக்கு மாறு அடிக்கிற காட்சி ஊடகம் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே ஒரு ஒரு பெரும் முதலாளிகள் கையில் இருக்குது. அவங்களுக்கு அந்த விளம்பரம், அதே நேரத்தில் அவங்களுடைய அமலாக்கத்துறையினுடைய இதெல்லாம் தேவைப்படுது.